ஒரு அமைதியான கிராமத்தில் கர்ணா என்ற புத்திசாலி காகம் ஒரு உயரமான மரத்தின் மேல் வாழ்ந்தான். ஒவ்வொரு நாளும் அவன் வானத்தில் பறந்து தனது உயரமான இடத்தில் இருந்து கிராமத்தை பார்வையிட்டான். ஒரு வெப்பமயமான கோடை நாளில் கர்ணா மிகுந்த தாகம் அடைந்தான். எரிகிற சூரியன் ஒவ்வொரு நீர் மூலத்தையும் உலர்த்திவிட்டது. கர்ணா ஒரு துளி நீரை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு கிளே பந்தலில் கையளவுக்கு தண்ணீர் இருந்தது. ஆனால் அந்த நீரின் அளவு கர்ணாவின் கன்னம் வரையில்லை. கர்ணா சில நிமிடங்கள் யோசித்த பிறகு ஒரு சிறந்த யோசனைக்கு வந்தான். அவன் கிராமத்திலிருந்து சிறிய கல்லுகளைச் சேகரி. ஒவ்வொரு கல்லும் பந்தலின் நீர்மட்டத்தை சிறிது தணிக்கையுடன் உயர்த்தியது. பல கல்களின் பிறகு நீர்மட்டம் பந்தலின் உச்சிக்கே அடைந்தது. கர்ணா நீண்ட பரிசுத்தமான தண்ணீரை குடித்தான் மற்றும் பின்னர் தனது மரத்திற்கு திரும்பி திருப்தியுடன்.